சங்கீத பகுதி வாசிக்கிறப்ப நமக்கு ஒரு விஷயம் புரியணும். அவங்க எழுதியிருக்கிற வார்த்தைகள் எல்லாமே அவங்களுடைய அனுபவங்களால் எழுதப்பட்ட நாட்குறிப்பு போல, டைரி எழுதுவது போல அவங்க எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. எப்பயுமே நம்ம தாவீதை பற்றி யோசிக்கிறப்ப ஒரு விஷயம் யோசிப்போம். தாவீது குற்றம் பண்ணியிருக்கிறாரு, ஏதோ தப்பு செஞ்சனால ஆண்டவருடைய அன்பை இழந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. தாவீது சின்ன வயசுல இருக்கிறப்ப இருந்த நாட்களை பற்றி சொல்கிறப்ப ரொம்ப பராக்கிரமசாலி, அவர் கோலியாத்தைவே அவர் வென்றாரு, அவர் சிங்கத்தை வாயின் பிளந்து போட்டார், எவ்வளோ விஷயங்களை செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் ராஜாவான பிறகு, சவுலெல்லாம் தோற்கடிச்சு அவர் ராஜாவான பிறகு என்ன சொல்லுவாங்க? அவர் பண்ண அந்த ஒரு குற்றத்தை மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர அவர் எவ்வளோ பெரிய ராஜா அப்படின்றத சொல்கிறது ரொம்ப கடினமான விஷயமா இருக்கு. ஆனால் இந்த பகுதியில் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு, அதாவது தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய ஒரு கிஃப்டை இங்கே ஒரு சில வார்த்தைகளால் ஆண்டவர் சொன்னது போல சில வார்த்தைகள் இருக்குது. 17ஆம் வசனத்தில், நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாக இருக்கிறீர், உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும், கர்த்தரால் எங்கள் கேடகமும் இஸ்ரவேலின் பரிசுத்தரால் எங்களுக்கு ராஜாவும் உண்டு. அப்பொழுது நீர் உம்முடைய பக்தனுக்கு தரிசனமாகி சகாயம் செய்யத்தக்க சக்தியை ஒரு சௌரியவான் மேல் வைத்து ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை உயர்த்தினேன். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி அதில் எழுதப்பட்டிருக்கு. இந்த ஒரு வார்த்தை போதும் தாவீது மேலே ஆண்டவர் எவ்வளோ அன்பு வைத்திருந்தார் அப்படின்னு சொல்றதை காண்பிக்கிறது. அவர் மேலே வைத்திருந்த அன்பின் நிமித்தமாக தான் அவர் மேலே ஆண்டவர் என்ன வைக்கிறாரு, ஆசீர்வாதத்தை தைலம் போல ஊற்றி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்ததுக்கு ஒரு பேர் என்ன அப்படின்னா கிருபை. அவர் மேலே வச்சதுக்கு பேர் என்ன அப்படின்னா கிருபை. அவர் மேலே வச்சது அன்பிலையும் பெரிய விஷயம் அப்படின்றதுனால தான் அந்த வார்த்தை கிருபைன்ற பேரை நம்ம சொல்கிறோம். அந்த கிருபைன்ற வார்த்தைக்கு அர்த்தம் நமக்கு நல்லாவே தெரியும். அந்த வார்த்தை சங்கீத பகுதியில் நிறைய இடத்துல இருக்குது. பழைய ஏற்பாட்டு காலத்துல இருக்குது, புதிய ஏற்பாட்டில் இருக்குது. கிருபைன்ற வார்த்தை உள்ள வசனங்களை நம்ம எடுக்க சொன்னோம்னா நிறைய வசனங்களை கட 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 கடன்னு நம்மளால் சொல்ல முடியும். கிருபை பெற்றவளே வாழ்க அப்படின்னு சொல்லி மரியாளை பார்த்த அந்த தூதன் கூட முதல்ல சொன்ன வார்த்தை அதுதான், கிருபை பெற்றவளே வாழ்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தை அவர் சொல்லுவார். அந்த கிருபை பெற்றவளே வாழ்கன்னு சொன்ன பிறகு தொடர்ச்சியாக ஒரு வார்த்தை சொல்லுவார், நீ ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் அப்படின்னு சொல்லி.
அந்த அம்மா மரியாள் வந்து எலிசபெத்தை போய் பார்க்க போயிருக்கிறப்ப கூட அந்த எலிசபெத்து இவங்களை வாழ்த்துறப்பையும் அதே வார்த்தையை சொல்லி வாழ்த்துவாங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறது பரிசுத்தமானது, என்னுடைய பிதா என்னுடைய தேவன் உங்கள் வயிற்றுல வந்து பிறக்க போறாரு அப்படின்ற உணர்வோடு அவங்க பேசுவாங்க. அப்போ அந்த கிருபை அப்படின்றது அந்த மரியாளுக்கு கிடைச்சனால தான் அந்த மரியாள் வந்து அவங்கள என்ன சொல்ல முடியுது, ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு சொல்ல முடியுது. தாவீது மேலே ஆண்டவர் வச்சதுக்கு பேரும் என்னதுதான்? கிருபை தான். மரியாள் மேலே வச்சதுக்கு பேரும் என்னதுதான்? கிருபை தான். இது போல் நம்ம உள்ளே இருக்கிற எல்லா மனிதர்களையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவங்க மேலே ஆண்டவர் வச்சதுக்கு பேருன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அன்புன்ற வார்த்தையை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, கிருபைன்ற ஒரு வார்த்தை இருக்குது. அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ரொம்ப பெரிய ஆவலாக இருக்குது. கிறிஸ்தவங்களாக இப்போ நம்ம இருக்கிறோம், ஆண்டவரிடத்துல அன்பை பெற்றிருக்கிறோம். ஏன்னா நம்ம கிறிஸ்தவங்களாக மாறின உடனேயுமே நம்ம என்ன ஆகிட்டோம், அன்பை பெற்றுக்கொண்டோம், சரிதான். ஆனால் அதுக்கடுத்து ஆண்டவருடைய கிருபையை நம்ம பெற்றுக்கொண்டோம் அப்படின்னா தான் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாக நம்ம மாற முடியும். எப்படி கிருபையை பெற்றுக்கொண்ட மரியாள் ஆசீர்வதிக்கப்பட்டாலோ, எப்படி கிருபையை பெற்றுக்கொண்ட தாவீது ஆசீர்வதிக்கப்பட்டாரோ, மோசே ஆசீர்வதிக்கப்பட்டாரோ, ஆரோன் ஆசீர்வதிக்கப்பட்டாரோ, அதே போல் நமக்கும் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கணும் அப்படின்னா ஆண்டவருடைய கிருபை நமக்கு நம்ம மேலே இறங்கணும். கர்த்தர் யார் மேலே கிருபையாக இருப்பாரா? அவர் யார் மேலே தயவு காட்டுறாரோ அவங்க மேலே என்னவா இருப்பார்? கிருபையாக இருப்பார். யார் அவர் மன்னிக்கிறாரோ அவர் மேலே கிருபையாக இருப்பார். யார் மேலே அன்பு அதிகமாக வைக்கிறாரோ அவர் மேலே கிருபையாக இருப்பார். அந்த கிருபைக்குரிய விஷயங்களை நம்ம நாடுவோம். ஏன்னா நம்ம ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொள்றதுக்காக நம்ம எப்பயும் போராடுறது உண்டு, ஆண்டவரே என் மேலே அன்பு வைங்கன்னு சொல்லி. ஆனால் அதையும் தாண்டி நம்ம இந்த வசனங்களை வாசிக்கிறப்ப நமக்கு ஆண்டவர் உணர்த்துற ஒரு விஷயம், அன்பிலும் மேலானது ஒன்று இருக்குது, தேவ கிருபை, என்னுடைய கிருபை அப்படின்னு சொல்லி. அந்த கிருபையை நம்ம நாடுவோம், பெற்றுக்கொள்வோம். நிச்சயமாக நம்மளும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக மாறுவோம். ஆமென்.